பாலிவுட்டில் முன்னணி நடிகையாக திகழ்ந்தாலும் தமிழில் இருவர் படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானவர் ஐஸ்வர்யா ராய் இயக்கர் மணிரத்னம் தான் அறிமுகம் செய்து வைத்தார் இப்படத்தை தொடர்ந்து தமிழில் ஜீன் செந்திரன் ராவணன் படத்தில் நடித்து பிரமிப்பை ஏற்படுத்தினார் ஐஸ்வர்யா ராய் வயது ஆக ஆக அழகு மட்டும் குறிய என பேச்சும் அடிப்பட்டது அதன் பின்பு அவர் நடிக்கும் சில ஹிந்தி படங்களில் தமிழ் டப் செய்யப்பட்டு வந்தன பின்னர் பாலிவுட் சினிமாவின் சூப்பர் ஸ்டாரான அமிதாப் பச்சன் ஜெய பச்சன் தம்பதியின் மகனான அபிஷேக் பச்சனை ஐஸ்வர்யா ராய் திருமணம் செய்து கொண்டார் இவர்களுக்கு ஆராத்யா என்ற மகளும் இருக்கிறார் இவரது மகளை பற்றி சமீபத்தில் தவறான செய்திகள் வெளியாகின அவரது உடல்நிலை குறித்தும் தேவையில்லாத பதவி செய்திகளும் பரவின அதைத் தொடர்ந்து ஐஸ்வர்யா ராயும் அபிஷேக் பச்சனும் பிரிந்து விட்டதாகவும் விவாகரத்து பெற்றிருப்பதாகவும் கிசுகிசுகள் வெளியாகின ஆனால் ஐஸ்வர்யா ராய் இது குறித்து எந்தவித ரியாக்சனும் அளிக்கவில்லை பின்னர் அபிஷேக் பச்சன் ஐஸ்வர்யா ராய் மற்றும் அவர்களது ஆராத்யாவின் புகைப்படங்களை பகிர்ந்து சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தனர் பொன்னின் செல்வன் படத்தில் நடித்த ஐஸ்வர்ய ராய் பிறகு ஹிந்தியில் படங்களில் நடிப்பதை குறைத்துக் கொண்டார் இல்லற வாழ்வில் கவனம் செலுத்தி வருகிறார் திரைப்பட விழாக்களில் அவர் ஐஸ்வர்ய ராய் அணிந்து செல்லும் ஆடைகள் பிரமிப்பை ஏற்படுத்தி வைரலாவதும் உண்டு எங்கு சென்றாலும் தனது மக்களை அழைத்து செல்வார் இதனால் ரசிகர்கள் மத்தியில் அவர் மீது மரியாதையும் மதிப்பும் கூடியது நல்ல தாயாக இருக்கிறார் செய்திகள் வெளியாகின இந்நிலையில் மும்பை நகரின் கார் விபத்தில் இணையத்தில் பகிரப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது பின்னர் பாதுகாப்புக்கு வந்தவர்கள் அந்த இடத்தில் இருந்தும் ஐஸ்வர்யாவை மீட்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது ஆனால் இது குறித்த முழுமையான செய்திகள் வெளியாகவில்லை மேலும் மற்றொரு செய்தி நிறுவனம் ஐஸ்வர்ய ராய் நலமுடன் இருக்கிறார் அவர் விபத்தில் ஏதும் சிக்கவில்லை பொய்யான தகவல் பரப்பப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது ஐஸ்வர்யா ராய்க்கு எந்த காயமும் ஏற்படவில்லை அவர் வீட்டில் இருக்கிறார் கார் விபத்து போன்ற செய்திகள் நம்பகத்தன்மை வாய்ந்தது என்றும் தெரிவிக்கப்படுகிறது மேலும் ஆதாரமற்ற செய்திகள் வெளியாவதால் வதந்திகளை நம்ப வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த செய்தியை கேட்டு ரசிகர்கள் குழம்பி போயிருக்கின்றனர் விபத்து நடந்தது உண்மையா இல்லை இதை நம்புவது என நெட்டிசன்கள் போஸ்ட் போட்டுள்ளனர் ஐஸ்வர்யா ராய் நலனுடன் இருக்கிறாரா என கேட்க தொடங்கிவிட்டனர் மேலும் ஐஸ்வர்யா ராய் இரண்டாயிரத்தி மூன்றில் காக்கி என்ற படத்தில் நடித்த போது கார் விபத்தில் காயமடைந்தார் அப்போது நீண்ட நாள் ரெஸ்ட்டில் இருந்தார் பின்னர் ஷூட்டிங்கிற்கு வந்த அவர் இது போன்ற விபத்தை மறக்கவே நினைக்கிறேன் எனது வாழ்வில் இனி ஒரு நிமிடம் கவனமாக இருப்பேன் என்று பழைய நினைவுகளை இஸ்மபத்தில் நினைவு கூர்ந்தார் தற்போது அந்த பேட்டி இணையத்தில் வைரல் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க